எங்கள் பகுதியில் வந்து இந்த விவசாய பூமியில் வந்து இந்த சிவில் வழக்கில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கு வந்திருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அந்த பூமியை வாங்கி, அந்த பூமியை வாங்கின அந்த சொந்தக்காரர் வந்து அதை சிறிது சிறிதாக வந்து ரெண்டு மூணு பேர்த்துல அந்த பூமியை விற்றுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் இருபது நபருக்கு கடைசியாக அந்த பூமியை விற்கிறாருங்க ஐயா.
அந்த கிராமத்துல எவ்வளவு சொத்து இருக்குது, யார் யார் சொத்து அனுபவிக்கிறாங்க, அனுபவிக்கல, என்ன சாகுபடி செய்து, எந்தெந்த சொத்து யார் யார் அனுபவத்தில் இருக்குது, சொத்துக்கு சொந்தக்காரரே சாகுபடி செய்யறாரா, இல்ல சொத்துக்கு சொந்தக்காரர் அல்லாதவர் மாற்று முறை சா சாகுபடி செய்யறாங்களா, சாகுபடி விளைஞ்சதா, சாகுபடி பாதியிலே முடிஞ்சதா, கிணறு இருக்குதா, பம்ப் இருக்குதா, மரம் இருக்குதா, செடி இருக்குதா, வறண்டு இருக்குதா, காவா இருக்குதா, குட்டை இருக்குதா, ஏரி இருக்குதா, அனைத்தையுமே விஏஓ தினசரி கவனிக்க வேண்டும்.
வணக்கம் நேயர்களே, என் பேர் வந்து கணேசன். நான் ஈரோட்டிலேருந்து வந்திருக்கிறேன். எங்கள் பகுதியில் வந்து இந்த விவசாய பூமியில் வந்து இந்த சிவில் வழக்கில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கு வந்திருக்குது. அந்த வழக்கு பற்றி சொன்னால் நம்ம நேயர்கள் அனைவருமே வந்து அதை ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் என்கிறதுக்காக நான் வந்து அந்த விவரங்களை சொல்கிறேன். எங்களுடைய பகுதியில் வந்து ஒரு பூமி இருக்குதுங்க ஐயா. அந்த பூமியை வந்து அந்த பூமிக்கு சொந்தக்காரர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் அந்த பூமியை வாங்கி, அந்த பூமியை வாங்கின அந்த சொந்தக்காரர் வந்து அதை சிறிது சிறிதாக வந்து ரெண்டு மூணு பேர்த்துல அந்த பூமியை விற்றுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் இருபது நபருக்கு கடைசியாக அந்த பூமியை விற்கிறாருங்க ஐயா. அந்த அறுபத்தாறில் விற்றா அந்த கிரைய பத்திரத்தில் அவர் வந்து சம்மந்தப்பட்ட பூமியில் வந்து எனக்கோ எனது வாரிசுகளுக்கோ வந்து எந்த விதமான பங்கோ பாத்தியமோ இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு இந்த மூலப்பத்திரம் அவர் நாற்பத்தி நாலில் அந்த பூமியை வாங்கின மூலப்பத்திரத்தையுமே இந்த கிரயத்துக்கு ஆதரவாக ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கிரையப்பத்திர மூல ஆவணத்தையும் ஒப்படைச்சிட்டு வந்து அவர் முழுசாக வந்து அந்த பூமிக்கு முழுசாக விடுதலை கொடுத்துறாங்க ஐயா. அந்த பூமியை வாங்கின நபர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலிருந்து தொடர்ந்து வந்து அந்த செக் பந்தியோட அந்த பூமியை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. சம்பந்தப்பட்ட அந்த பூமிக்கு வந்து பக்கத்தில் ஒரு விவசாயி வந்து அந்த பூமியை வந்து கைப்பற்ற வேணுங்கிற ஒரு நினைப்பில் அந்த சம்மந்தப்பட்ட பூமியினுடைய அந்த கிரைய பத்திரத்தில் வந்து அந்த கிரயத்தினுடைய பரப்பளவு கொஞ்சம் தவறாக இருக்குது அப்படிங்கிறத வச்சுட்டு அந்த சம்மந்தப்பட்ட பூமியை விற்ற நபர்களோட வாரிசுகளை அணுகி, நீங்கள் இதை வந்து இந்த பூமியினுடைய பரப்பளவு கம்மியாக இருக்குது, இந்த பூமியை வந்து நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆசை வார்த்தை காட்டுறாங்க. அந்த ஆசை வார்த்தையின் பொருட்டு அந்த பூமியை விற்ற நபர்களினுடைய வாரிசுகள் வந்து தங்களுக்குள்ளாகவே வந்து ஒரு வந்து வழக்கை தாக்கல் பண்ணி த அந்த பூமியை விற்ற நபரினுடைய மனைவியும் அவங்க மக்கள் மகள் ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய உடன்பிறப்பான மூன்று சகோதரர்கள் பேரில் வந்து அந்த பூமி மேலே ஒரு வழக்கு போடுறாங்க.
அந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடந்து இந்த சகோதரர்களுக்கு வந்து நோட்டீஸ் வருது. அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்ட அந்த சகோதரர்கள் வந்து இந்த பூமியில் வந்து நாங்கள் வந்து எங்கள் அம்மாவுக்கும் வந்து எங்களுடைய சகோதரிக்கும் வந்து பாகம் கொடுக்குறோங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டு அதை வந்து நீதிமன்றத்தில் வந்து லோக் அதாலத்திற்கு மாற்றி, லோக் அதாலத்துன்ற மக்கள் நீதிமன்றத்தில் மாற்றி ஒரு சமரச தீர்ப்பாணையை பெற்றுக்கொள்கிறாங்க. ஆனால் வந்து பூமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து இந்த பூமி வாங்கின நபர்களுடைய முழு அனுபவத்தில் அது இருக்குது. ஐம்பது வருடங்களுக்கு மேலே அந்த முழு அனுபவமும் அவங்க பக்கம் இருக்குது. அந்த பூமியினுடைய பரப்பளவு தவறாக இருந்தாலும் அந்த பூமியினுடைய செக் பண்ணி முழுசும் வந்து அந்த எப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த பூமியை வாங்கப்பட்டதோ அந்த அளவுக்கு இருக்குது. பூமியை விற்ற போது முழு பூமியும் வந்து அந்த விற்பவர் விற்றுட்டாரு, வாங்கினவரும் வாங்கிட்டாருங்க. ஆனால் அறுபத்தாறில் கிட்டத்தட்ட வந்து இப்போ அறுபது வருஷம் ஆகுது. அந்த அறுபது வருஷத்துக்கு முன்னால் வந்து அந்த பரப்பளவு வந்து சரியான அளவுகோல் வச்சு அளக்கிறது இல்லை. அப்போ வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறதுனால வந்து இப்போ அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவங்க வந்து அந்த லோக் அதாலத்தில் வந்து ஒரு சமரச தீர்ப்பானை, தீர்ப்பானை அல்ல சமரச தீர்ப்பானையை பெற்றுக்கொள்கிறாங்க. அந்த தீர்ப்பானையை வச்சுட்டு அவங்க வந்து சார்பதிவாளர் அலுவலகத்தில் வந்து அந்த தீர்ப்பானையை வந்து பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணி ஒரு ஆவணத்தை புதுசாக உருவாக்கி அதை வந்து வருவாய்த்துறையில் கொடுத்து அந்த சம்மந்தமே இல்லாத நபர்களின் பேரில் வந்து அந்த பட்டா சிட்டா ஆர்எஸ்ஆரில் வந்து அவங்க பேர் ஏற்றுறாங்க. பேர் ஏற்றின பின்னாடி வந்து அந்த பூமியை அளந்து கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து இந்த பூமியை வாங்கின நபர்களுக்கு வந்து நோட்டீஸ் போகுது. அப்போ தான் வந்து இந்த பூமியை வாங்கின நபர்களுக்கு வந்து நம்ம பூமியை வாங்கி ஐம்பது வருடம் மேலே நம்ம அனுபவத்தில் இருக்கிற பூமி மேலே இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கிறதா வந்து இந்த பூமி வாங்கின நபருக்கு தெரியுது. அப்புறம் அதுக்கு பின்னாடி வந்து அவர் வந்து சட்டம் தெரியாத நபராக இருந்து தன்னுடைய பூமியை இழக்க விரும்பாத, தன்னுடைய பூமியை வந்து தனது ஐயா வந்து அறுபது வருடங்களுக்கு முன்னால் வாங்கின பூமி மேலே இந்த மாதிரி ஒரு வில்லங்கம் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு ஆதாங்கப்பட்டு தொடர்ந்து வந்து சட்ட போராட்டங்களை நடத்தி அந்த அந்த பகுதியினுடைய தா விஏஓ அல்லது வந்து தாசில்தார், வருவாய் கோட்டாட்சியர், மற்ற வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கெல்லாம் வந்து தொடர்ந்து மனு அனுப்பி அவர்களுடைய அந்த கிரைய பத்திரம் மற்றும் இருக்கின்ற ஆவணங்களை எல்லாம் வந்து அந்த வருவாய் மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட சமர்ப்பித்து அந்த மாவட்ட வருவாய் அலுவலர் நேரடியாக வந்து இந்த பிரச்சனை என்னன்னு பார்க்கணுங்கிறதுக்கோசரம் நேரடியாக அந்த புலத்துக்கே வந்து புலத்தணிக்கை செய்து அந்த பூமியை வந்து சர்வே பண்ணி சம்மந்தப்பட்ட பூமி முழுசும் வந்து இந்த சம்மந்தப்பட்ட பூமியை பெற்ற நபருக்கு தான் இருக்குது, இந்த பூமி வந்து வேறு நபர்கள் வந்து இதில் எந்த விதமான பங்கு பாத்தியும் இல்லைன்னு சொல்லி அவர் ஒரு சான்று கொடுத்துட்றாரு. இந்த பூமியினுடைய பேரை ஏற்றணும் பின்னால் இந்த அந்த சம்மந்தப்பட்ட விஓவை வந்து இந்த பூமியை அளந்து வாங்காமல் இருக்கிறதுக்காக இந்த பூமியை வாங்கின நபர்கிட்ட வந்து ஒரு வழக்குக்கு போக சொல்கிறாரு. அந்த விஓவோடைய நிர்பந்தத்தின் பேரில் வந்து இந்த பூமியை வாங்கின நபர் வந்து ஒரு வழக்குக்கு போகிறாங்க. அந்த வழக்கு வந்து கீழ் நீதிமன்றத்தில் நடந்து அந்த நீதிமன்றத்திலிருந்து அந்த வழக்குக்கு வந்து நேரடியாக வந்து அந்த பரிகாரம் வந்து நேரடி ப பரிகாரம் கேட்கல, பூமி உங்களுது அப்படின்னு சொல்லி நேரடி பரிகாரம் கேட்கல, எதிர்மறை பரிகாரம் கேட்டீங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடி ஆகுது. இப்போ மீண்டும் வந்து மேற்கோர்ட்டுக்கு சார்பு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை வந்து மீண்டும் எடுத்துகிட்டு போய் அதில் நடந்துட்டு இருக்குதுங்க ஐயா. இந்த மாதிரி வந்து இப்போ பூமியினுடைய விலைகள் வந்து தாறுமாறாக ஏறுறதுனால பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி புதிய புதிய வழிகளெல்லாம் கண்டுபிடிச்சி அமைதியான முறையில் வந்து பூமியை வந்து விவசாயம் பண்ணி புழைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து நெருக்கடிகளை கொடுக்குறாங்க ஐயா. அந்த விவரங்களை வந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்ல கேட்டு தான் வந்து இந்த மாதிரி சமாச்சாரங்கள் எல்லாம் வந்து இந்த வருவாய்த்துறையில் இந்த பூமி சம்மந்தமாக நடக்குது அப்படிங்கிறது தான் நான் நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தில் வந்து உங்ககிட்ட இதை சொல்லலாம், இந்த மக்கள் வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து அவங்களும் பலன் அடையட்டுங்கிறதுக்கோசரம் தான் நான் வந்து இந்த தகவல் உங்ககிட்ட சொல்கிறேங்க ஐயா. அந்த இந்த வழக்குகளை வந்து இன்னும் முடியாமல் அந்த பூமி வாங்கின நபர் வந்து எந்த விதமான காரணமே இல்லாமல் நீதிமன்றத்துக்கு அலைஞ்சிட்டு பெரும் பொருள் செலவை பண்ணி பண்ணிட்டு மன உளைச்சலோடு இருக்கிறாங்க ஐயா. நம்ம பாதிக்கப்பட்டோர் கழகத்தில் வந்து இந்த தகவலை நான் சொல்கிறேங்க ஐயா. இந்த சமாச்சாரங்களை வந்து நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்க ஐயான்னு நான் கேட்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். ஐயா ஈரோடு கணேச ஈரோடு வந்திருக்கிறாரு. இவர் இப்ப சொன்னதெல்லாம் நீங்க கேட்டு இருப்பீங்க. இதுல சொத்து விற்பனையாக்கப்பட்டது, பெரியவங்க வாங்கிட்டாங்க. ஐம்பது ஆண்டு அவர் சொத்து விற்றவர், சொத்து வாங்கினவர் இரண்டு பேருமே காலாவதி ஆயிட்டாங்க. அவங்களுடைய வாரிசுகள் தான் இப்ப அந்த சொத்து அனுபவிச்சிருக்கிறாங்க. சுமார் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு மேல சொத்து அவங்க செக் பண்ணிட்டு அனுபவத்தை தான் வச்சிருக்கிறாங்க. ஆனா சொத்துல வில்லங்கம் ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக வேண்டி ஒரு சொத்து வில்லங்கம் ஏற்படுத்துறாங்க ஏற்படுத்துறாங்க. அந்த வில்லங்கத்தை ஆனா விற்பனை பண்ணவரை இந்த சொத்து உங்களுக்கு வித்துட்டேன்னு சொல்லிட்டு அவருடைய அந்த சொத்துக்கான மூல ஆவணத்தை விற்பனை செய்துகிட்ட முறையா கொடுத்திருக்கிறாரு. அதுதான் இப்பவும் வந்து ப பதிவுத்துறையில வந்து மூல பத்திரத்தை காட்டி தான் பத்திரம் பண்ணணுன்றது இப்ப கொண்டாந்து இருக்கிறாங்க. அதுவும் சரிதான். மூலப்பத்திரம் இவங்களுக்கு கொடுத்ததுனாலையும் சொத்துல இனி எங்களுக்கோ என் வாரிசுகளுக்கோ எந்த விதமான உரிமையும் இல்லைன்னு அவர் எழுதி கொடுத்திருக்கிறாரு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில செத்து போனவருடைய மனைவி, அவருடைய ஒரு மகள் ஒரு பக்கமாகவும், அவருடைய வாரிசுகளான மகன்கள் மூன்று நபர்கள் இன்னொரு பக்கமாகவும், இவங்க இருவருக்குள்ளேயே ஒரு வழக்கை உருவகப்படுத்தி அதை லோக் அதாலத்தை கொண்டு வந்து சமரசமா முடிச்சு அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரு முடிவு வாங்குறாங்க. அந்த சொத்து மேல வாங்கி இதுவே தவறானதுதான், தவறான வழிகாட்டுதல் தான். அந்த முடிவு மேல ஒரு பதிவுத்துறையில அந்த அந்த லோக் அதாலத்தினுடைய முடிவை வச்சு பதிவுத்துறையில போய் ஒரு பதிவு ஆவணத்தை உருவாக்கிடுறாங்க. பதிவாவணத்தை உருவாக்கி அந்த பதிவாவணத்தை கொண்டு வந்து ரெவென்யூ துறையில வந்து விஏஓ கிட்ட அதை கொடுத்து அதை பதிகிறாங்க. விஏ கிராம கணக்குல அதை பதிகிறாங்க. விஏஓ இது கிராம கணக்குல பதிவு செஞ்சிருக்க கூடாது. ஏன்னா அந்த கிராமத்துல எவ்வளவு சொத்து இருக்குது, யார் யார் சொத்து அனுபவிக்கிறாங்க, அனுபவிக்கல, என்ன சாகுபடி செய்து, எந்தெந்த சொத்து யார் யார் அனுபவத்துல இருக்குது, சொத்துக்கு சொந்தக்காரரே சாகுபடி செய்யறாரா, இல்ல சொத்துக்கு சொந்தக்காரர் அல்லாதவர் மாற்று முறை சா சாகுபடி செய்யறாங்களா, சாகுபடி விளைஞ்சதா, சாகுபடி பாதியிலே முடிஞ்சதா, கிணறு இருக்குதா, பம்ப் இருக்குதா, மரம் இருக்குதா, செடி இருக்குதா, வறண்டு இருக்குதா, காவா இருக்குதா, குட்டை இருக்குதா, ஏரி இருக்குதா, அனைத்தையுமே விஏஓ தினசரி கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதியில போய் விஏஓ கவனித்திருக்க வேண்டும். இதைதான் அந்த அடங்கலில் வரும் காலங்களிலே பதினான்கு காலங்களிலே குறிப்பு எழுதியிருந்தால் சொத்து ஒருவருக்கு ஒருவருக்கு மாற்றி எழுத முடியாது. இது முறையான கவனிப்பு செய்யாததனால் இந்த விதமான சிறு குற்றங்கள் ஏற்படுகின்றது. அதை தவறிவிட்டதால் அதை அந்த பதிவுத்துறை ஆவணத்தை வைத்து வருவாய்த்துறைக்கு வந்து பதிந்து பதிந்த பிறகு அந்த வருவாய் அந்த பதிவுத்துறையின் ஆவணத்தின் பிரகாரம் எனக்கு புலத்தை அளந்து கொடுக்க சொல்லி ஏற்பாடு நடக்கும் போதுதான் புலத்தை உண்மையிலேயே கிரியம் பெற்று வாரிசுகள் ஐம்பது ஆண்டுகளாக அனுபவத்தை உள்ளவர்களுக்கு தெரிய வருகிறது. ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே அப்பா வாங்கி ஐம்பது வருடங்களை நம்ம அனுபவிச்சு இப்போ வந்து நம்ம மேல வருதுன்றதுனாலதான் வருவாய்த்துறையில விஏஓ கிராம நிர்வாக ஒரு முதற்படியில போய் அடிக்க கேட்கும் போது நான் ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை, எனக்கு மேல இருந்து செய்யறாங்க, நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்றதால இவங்ககிட்ட முறையான ஆவணங்கள் இருக்கிறதுனால நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குல ஒரு விஷயம் இவங்களுக்குள்ள லோக் அதாலத்துல இது நடந்திருக்குது. லோக் அதாலத்துல வந்து ஒரு முடிவு சமரசமா இருவரும் ஏற்றுக்கொண்டு ஒரு முடிவு செய்து அதுக்கு உத்தரவு போட்ட பிரகாரம் அதன் பிறகு அந்த இருவரும் அந்த ஒப்பந்தத்தை உடைப்பது கடினம் எனக்கு தெரிந்த வரையில்.
ஒப்பந்தத்துக்குள் உட்பட்டவர்கள் தான். ஆனால் உண்மையான நிலத்தை சொந்தக்காரர் ஒப்பந்தத்துக்கு உட்பட்டவர் அல்ல. ஆகையினால் அவர் நீதிமன்றம் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அதனால் அவர் நீதிமன்றத்தை அணுகினார். அவரிடம் முறையான ஆவணங்கள் உள்ளது, அனுபவம் உள்ளது, அதனால் அவர் அணுகினார். இந்த ஒரு விஷயத்தை நாம் கவ கவனத்தில் கொள்ள வேண்டும். அடுத்து விஏவும் இதை செஞ்சிருக்க கூடாது. ஆனால் அவருக்கும் சில நிர்பந்தங்கள் செய்தாகிவிட்டது. இந்த இந்த மாதிரியான சில விவரங்கள் நிலத்திற்கான மதிப்பீடுகள் கூடுதலாக்கப்பட்டதனால் சில கிரிமினலாக யோசனை பண்ணி இவ்வாறெல்லாம் உருவாக்குகிறார். இந்த விதமான நடைமுறையை நமது கணேசர் அவர்கள் தெளிவாக சொன்னார். இது நமது மற்ற வாசகர்களுக்கும், நமது பாதிக்கப்பட்டோர் கழகத்தின் வாசகர்களுக்கு இப்படி ஒரு வழக்கு யாருக்கேனும் ஏற்பட்டிருந்தால், சூழ்நிலை ஏற்பட்டிருந்தால் இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளவும். ஆனால் இதை அந்த சம்பந்தப்பட்ட உரிமையாளர் வருவாய்த்துறையின் மாவட்ட வருவாய் அலுவலர் டிஆர்ஓ அவரிடம் முறையாக மனு செய்து, அவர் முறையாக புன தணிக்கை செய்து ஆவணங்களை சரிபார்த்து அவர்களுக்கு உத்தரவு சரியாக வழங்கியுள்ளார்.
வருவாய் அலுவலர்.
மிகவும் பாராட்டத்தக்கதுதான். அந்த உத்தரவை வைத்து விஓ முறையற்று பதிவு செய்தார் பார். அது முறையற்றுன்னு சொல்ல வாய்ப்பில்லை. அது லோக் அதாலத்தில் உத்தரவு பெற்று பதிவுத்துறையில பதிந்து அதன் பிறகுதான் அவர் விஓ பதிவு வேண்டிய ஒரு கட்டாயம், அவருக்கு ஒரு நிர்பந்தம்.
சி
ஆனால் வருவாய்த்துறை முறையாக ஆய்வு செய்து கொடுத்த டிஆர்ஓ உத்தரவுப்படி அந்த உத்தரவை அந்த ஏட்டிலிருந்து அவர் நீக்கியும் உள்ளார். அதுவும் சரிதான். இப்போது முறையாக அந்த வழக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் உள்ளது. இது சரியான ஒரு வழக்கு ஐயா கொண்டு வந்தார். நமது வாசகர்களுக்கு இது உபயோகமாக இருக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி.
நன்றிங்க ஐயா, நன்றி.